இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே என்று இன்று நாள் முழுவதும் நமச்சிவாயம் என்ற மந்திரத்தை மனதிலே நாம் நிலைநிறுத்தி இந்த நாளை துவங்குவோம். astro bakthi talks என்ற இந்த இனிய காணொளியிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம். முப்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விஸ்வவாசு வருடம் ஆவணி மாதம் பதினாலாம் நாளான இன்று சனிக்கிழமை விசாக நட்சத்திரத்திலே இருக்கிறோம். சப்தமி திதி. சப்தமி திதினாலே குதிரை ஒன்று, அந்த ஏழு குதிரை மைண்டில் வந்துடணும். சூரியனோட ரொம்ப முக்கியமான நாள் இன்றைக்கு. முக்தாபரண சப்தமின்னு பேர். சித்த யோகம் கூடிய நாள். வருடம் பிறந்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்களாகி நூற்றி இருபத்தி மூணு நாட்கள் கையிலே இருக்கிறது. எஃபெக்டிவ் ஒன் டூ த்ரீ கரெக்டாக பண்ணினோம்னா நல்லது நடக்கும். இன்றைய நாளிலே கருட தரிசனம் செய்வது ரொம்ப நல்ல விசேஷமான பலனை தரும். சனிக்கிழமைனால ஸ்திரவாரம். ஸ்திரம்னா நல்லதான் நின்று செய்யும். மரங்கள்லாம் நடுறது, செடிகள் எல்லாம் நடுறதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படி மரம் கொண்ட செடிகளை நடுவது எனக்கு ரொம்ப நல்லது. ஆலமரமாக வளர வேண்டும்னு ஆலஞ்செடி வைக்கிறது, அரச மரத்தை வைக்கிறது அப்படின்னு இதெல்லாம் நல்லபடியாக வைக்கலாம். இன்றைக்கு நல்ல காலங்கள் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் நல்ல நேரம். மாலையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயங்கால வேளையிலேருந்து ஒம்போதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும். இன்றைக்கு சனிக்கிழமை ஒம்பது பத்தரை ராகுகாலம், குளிகை ஆறு ஏழரை, யமகண்டம் ஒன்றரை மூணு. சூலம் இன்றைக்கு கிழக்கு பக்கம் இருக்கும். தயிர் பரிகாரமாக செய்வது நல்லது. கரணத்தின் நாழிகை இன்றைக்கு பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் இருக்கும். சூரிய உதயம் ஆறு மணி நாலு நிமிடத்திலே. சூரியன் சிம்ம லக்னத்திலே இருக்கிறார். சிம்ம லக்னத்திலே மூன்று நாழிகை மூன்று வினாழிகள் இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்று.
விசாக நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் இருப்பதனால் ரேவதி நட்சத்திரமான மீனராசிக்கும் மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்திற்கும் இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். அதனால் கொஞ்சம் மறதி, மயக்கம், தன்னிலை பெறுதல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு சுவாச கோளாறுகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம் இவர்கள். இன்றைய நாளிலே மாகேந்திர யோகம், கரஜை கரணம் அப்படிங்கிற கரணங்களை யோகங்களை பெற்ற நல்ல நாள். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனும் கேதுவும் சிம்மராசியிலே தொடர்ந்து இருக்கிறார்கள். செவ்வாய் கன்னிராசியிலே இருக்கிறார். துலா ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் பயணம் செய்யக்கூடிய விசாக நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறார். கும்பராசிக்குள்ளரே நமக்கு ராகு அமர்ந்திருக்கிறார். மீன ராசியிலே வக்கரகதியிலே சனி பகவான், மிதுன ராசியிலே குரு, கடகராசியிலே சுக்கிரனும் புதனும். இப்படி அனைத்து கிரகங்களும் நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கு. அதனால நல்ல செய்திகள் எல்லாம் இன்னைக்கு ராசிகளுக்கு கிடைக்குமா அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்க ராசியின் ஏழாம் இடத்திலே விசாக நட்சத்திரத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் இருக்க போகிறார். ஏழு எட்டு அப்படிங்கிற பிரவேசத்தில் இருக்கிறார். ஏழாம் இடம் என்றாலே கேந்திரஸ்தானம்னு பேர், நல்ல இடம். அதனால நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இருக்கிறது. பொறுமையாக செய்ததெல்லாம் நடக்கும். ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துளவும் ஆக்குவாய் காப்பாய் அழுத்தருவாய் போக்குவாய் என்னை புகழிப்பாய் அப்படின்னு ஆக்கத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்றைக்கு நல்லதாக நடக்கும். ஆதாயம் பெருகும், நலம் பெருகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு உதவி செய்வதனாலே உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல வளங்கள் கிடைப்பதற்கான நல்ல நாள் இன்று. வாழ்விலே மகிழ்ச்சியை நோக்கியும் வெற்றியை நோக்கியும் பயணங்கள் செய்யும் போது கலத்திரம் உதவுவார்கள். பங்குதாரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். உங்க ராசிநாதனான செவ்வாய் ஆறாம் இடத்திலே வளமுடன் இருப்பதனாலே, கன்னிராசியில இருப்பதனாலும் லக்ஷ்மி கடாட்சத்துக்கு நல்ல பங்கு உண்டு. அதனால் ஏமாற்றங்கள் எதுவும் இல்லை. பயமில்லா வாழ்வு பெருவாழ்வாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை குருவின் பார்வையினாலே இருக்கிறார். ஈவந்தோ துயரம் கஷ்டம் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலிருந்து கொடுத்து கொண்டிருந்தாலும் பார்வையின் பலனாலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய நல்ல நாள் இன்று. விசாக நட்சத்திரத்திலே குருவின் நட்சத்திரத்திலே இருப்பதனாலும் இன்னைக்கு சப்தமி அப்படிங்கிற திதியினாலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்வதும் இன்றைய நாளிலே சிவனின் வழிபாடும் உங்களுக்கு சிறந்ததாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்க ராசியின் ஏழாம் இடமான விருச்சிக ராசியை நோக்கி வருகிறார் சந்திர பகவான் என்று விசாக நட்சத்திரத்துக்கு. அப்போ உங்களுக்கு சுகத்தை தரப்போகிறார், மகிழ்ச்சியை தரப்போகிறார் அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சிச்சு. ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருந்து வருவதனாலே ரிண விமோச்சனம் அப்படிங்கிற விஷயம், கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. பக்தி வெளிப்பாடுகள் நிறைய இருக்கும். தொழில் துறையிலே வெற்றிகளை காண வேண்டும் என்ற எண்ணங்களும் குழந்தைகளின் மூலமாக ஆக்கங்களான செயல்களும் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்களும் உண்டாகும். கொஞ்சம் ரிலேஷன்ஸ் கூட பேசும்போது மட்டும் மைண்டை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கிடுங்க. வாய்க்கு வந்ததை மனசில் தோன்றுதலை வெளியில சொல்லிவிடாதீங்க, கொஞ்சம் எடிட் பண்ணுங்க. மூன்றாம் இடமானது சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்க கடகராசியானதனாலே அவர்கள் உங்கள் பார்வையாகலே பார்க்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமானதனாலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தேவதா வழிபாடுன்னு சொல்லி அவர்களை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்களாக இருந்தால் நல்லது நடக்கும். இன்னைக்கு ஸ்திரவாரம் சப்தமியோடு சேர்ந்திருக்கிறார். சனிக்கிழமை சப்தமி விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறதுனாலே ஒரு நல்ல கருப்பு கம்பளி இல்லை கருப்பு சட்டைகள் வேட்டிகள் இதை வாங்கி ஒரு தானம் கொடுங்க. மூணு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழை எளியவர்களுக்கு முடிந்த வரைக்கும் இந்த தானத்தை கொடுத்து விட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நலம் எதிர்பாராத திருப்பம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. குரு உங்களுடைய ராசியிலே நல்ல ஸ்ட்ராங்காக உட்கார்ந்திருக்கிறார். புதன் இரண்டாம் இடமான கடகராசியில் உட்கார்ந்திருக்கிறார். நாளைக்கு அவர் பெயர்ந்து சிம்ம ராசிக்கு போயிடுவார். கடைசி நாளான இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிறார். சுக்கிரன் ஏற்கனவே உங்களுடைய இரண்டாம் இடத்தில் உட்கார்ந்து லட்சுமி கடாட்சம் தனத்தை பற்றிய எண்ணங்களை அழகாக கொடுத்து விடுகிறார். மனதிலே சில குழப்பங்கள், புத்திசாலித்தனம் இல்லாத செயல்களை எல்லாம் செய்து கொண்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் கொடுக்கக்கூடிய இந்த புதன் மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய பொருள் வரவையும் நன்மையும் தரக்கூடிய சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு தனலாபத்தை பெற்றுத் தருகிறார்கள். சுக்கிரன் இரண்டாம் இடத்திலிருந்து பணம் கொடுக்கிறார். மூன்றாம் இடத்திலிருந்து நன்மையும் பலனும் தருவதற்காக சூரியனும் கேதுவும் இருக்கிறார்கள். நாலாம் இடம் அப்படிங்கிறது மண்மனை வாகன யோகங்களை கொடுக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல மாத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயின் இடைவிடாத பயணங்கள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பதாக அமைகிறது. ஆனாலும் சொத்து விவகாரங்கள் வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட்டீர்களானால் நல்ல பலனை கொடுக்கும். ராசியின் ஐந்து ஆறாம் இடத்துக்கு சனி பக சந்திர பகவான் இன்றைக்கு செல்லக்கூடிய விஷயத்திலே வித்தைகள் புத்திர சுகம் சுகங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் கற்பனைகள் நினைவாகுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. மூன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் மனதாலே விநாயகப் பெருமானை வழிபட்டு இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் விக்னம் இல்லாமல் அனைத்தும் நல்லதாக அமையும். வணக்கம் கடகராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் இடமான கன்னிராசிக்குள்ளர செவ்வாய் இருக்கிறார். உங்கள் ராசிநாதனான சந்திரன் இன்றைக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயணம் செய்கிறார். நாலாம் இடம் ஐந்தாம் இடத்தின் பயணம் அப்படின்னு பார்க்கிறோம். நாலாம் இடத்தின் பயணம் அப்படின்னாலே உங்களுக்கு வீடு, வடை, வாகனம் போன்ற விஷயத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் உண்டு. விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல சுகபோகங்கள் உண்டு. பயணங்கள் எப்பவுமே நல்லதாக போனும். எழுத்து துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றிகளை காணக்கூடிய சூழ்நிலையும் இந்த நாலாம் இடத்தில் தரும். அதனாலே தேர்வு போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நாளாக அமையக்கூடியது இருக்கிறது. ஐந்தாம் இடமான கேட் கேட்டை விசாகம் அப்படிங்கிற இடத்துல போக போகிறார். அனுஷத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்குள்ள நுழைய போகிறார். வித்தைகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழிலிலே விருத்தியை பற்றின எண்ணங்களை கொடுக்கக்கூடிய நாள். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பேசுவீங்க. தெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. இன்றைக்கு நீங்கள் ஸ்திரமாக யோசித்து எப்பயுமே பர்மனண்டாக பெருநியலாக இருக்கக்கூடிய விஷயங்களாக யோசித்து செய்யும் போது அந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு காரிய சித்தி ஆயிடும், நல்லதாக நடக்கும். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காரியம் சித்தியாக வேண்டும் என்றால் லக்ஷ்மியின் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும். அதனால லக்ஷ்மியை வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே எப்பொழுதும் தனம், தானியம், ஐஸ்வர்யம், பசும்பொன் எப்போதும் நின்று நிற்கும். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. சூரியன் ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு கேதுவுடன் இருப்பதனால் ஞானகாரகனுடைய தன்மை கொஞ்சம் குறைந்திருந்தாலும் தன் பார்வையாலே ராகுவை பார்ப்பதனாலும் ஏழாம் இடத்திலே கலத்திரத்தின் மூலியமாக வரக்கூடிய லாபங்கள் உங்களை வந்து சேரும்.
சந்திர பகவான் பன்னிரெண்டுக்குரியவர். இவர் துலா ராசி மற்றும் விருச்சிக ராசிக்கு பயணம் செய்யக்கூடிய நாள் என்று. துலா ராசியிலே பயணம் செய்யும் போது ஆடை ஆபரணங்கள் பற்றின எண்ணங்களையும் வீட்டிலே நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகளையும் கன்ஃபார்ம் பண்றார். சகோதரர் மூலியமாக ஒரு இணக்கமான சூழ்நிலையை கொண்டு வந்து விடுவார். இல்லற சுகம் அயன சயன போகத்தை ஏற்படுத்துவார். விருச்சிக ராசிக்குள்ள போகும்போது வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயத்திலே என்னென்ன மாற்றங்கள் செய்யலாம், விவசாயம் பண்ணும்போது கூட வரப்பெல்லாம் கரெக்டாக பண்ணி விடலாம்னு எண்ணங்கள் வரும். சுக போகத்தை பற்றின எண்ணங்கள் எல்லாம் மனதிலே கொண்டு வந்து பயணங்கள் லாபமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். தாமதம் இல்லாத செயல்கள் வெற்றியை கொடுக்கும். போட்டிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மூன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே மதுரை மீனாட்சி அம்மை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஜெயம் வெற்றி என்ற விஷயத்தை உங்களுக்கு அள்ளித்தரும். வாழ்க வளம். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. செவ்வாய் உங்க ராசிக்குள்ளார ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கிறார். எட்டுக்குரியவர் தான் இருந்தாலும் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை. தன் பார்வையை நாலாம் இடமான தனுசு ராசியில் வைத்திருக்கிறார். பூமிகாரகன் அப்படிங்கிறதுனால மனதெல்லாம் நல்லதொரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொண்ட ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவார். லாபஸ்தானத்துக்குரிய சந்திரன் பதினொன்னுக்குரியவன். அவர் அமர்ந்திருக்கக்கூடியது விருச்சிக ராசிக்குள்ளார போறார். துலா ராசியிலிருந்து குடும்பஸ்தானத்திலிருந்து மூன்றாம் இடமான விருச்சிக ராசிக்கு போறார். இரண்டாம் இடம்னாலே பொது ஜன தொடர்பு, அரசியல், பதவி, வாக்கு, செல்வாக்கு, குடும்பம், இதை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் கலந்து மனசில் கொண்டு வந்துடுவார். சகோதரர் மூலமே இணக்கமான சூழ்நிலையை கொண்டு வந்து குடும்பத்திலே ஒரு நல்ல சுப நிகழ்வுக்கான ஒரு நல்ல ஏற்பாட்டை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். திருமண தடைகள் நீங்கி திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகள் சகாயமாக முடியக்கூடிய நாள் இன்று. அயன சயன போகங்கள் என்று சொல்லக்கூடிய சுகங்கள் வந்து சேரக்கூடிய நல்ல நாள். தொழிலிலும் மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும். சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்று. மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே கூடிய தகவலை உங்களுக்கு பெற்றுத்தரும்.
நாளை குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மனதிலே எப்பவுமே கவலை இல்லாமல் இருக்கணும்னா கிருஷ்ண பகவானை நினச்சிக்கணும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து அப்படின்னு கிருஷ்ணமயமாக மனத்தை நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வளமும் நலமும் என்றும் பெருக வைக்கும். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே, உங்க ராசியிலே பத்துக்குரியவனான சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானமான விருச்சிக ராசிக்குள்ள விசாக நட்சத்திரத்தில் பயணம் செய்யக்கூடிய நல்ல நாள் இன்று. இந்த நாளிலே உங்களுடைய என்ன ஓட்டங்கள் எல்லாம் பணம், கல்வி, ஞானம், அன்பு, இதை பற்றின என்ன ஓட்டங்களாக மாறும். எல்லாருடைய அப்படி அமிக்கபிளாக இருக்கணும், எல்லாரையும் அரவணைச்சு செல்ல வேண்டும், அனைவருக்குமாக நான் சம்பாதிக்க வேண்டும், செல்வம் என்றும் நிலை பெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கு உங்களுக்கு இன்றைக்கு உருவாகும். எல்லார் கூடயும் இருக்கணும்னாலே பொதுஜனம்னு வந்துடும். அப்போ எல்லாரும் பொதுஜனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய தொடர்புகளுக்கு வாழ்க்கையிலே வளங்களையும் நலங்களையும் பெற்றுத்தருவதற்கு வாய்ப்புகளை, ஆக்கத்தை, ஆதாயத்தை, உதவியை உங்களால் செய்யக்கூடிய நல்ல பண்புகளை இன்றைக்கு வெளிப்படுத்துவீர்கள். இதனால் வாழ்க்கையில் ஏதோ சாதிச்சிட்டோன்னு ஒரு வெற்றி பெருமிதம் வரும். அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு விசாக நட்சத்திரத்திற்கு குரு குரு கொடுக்கிறார். மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வழிபடுவதும் இன்றைக்கு உங்களுக்கு நல்லதொரு பலனை எண்ணிய வாங்கு உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும் இன்றைக்கு இருக்கிறது. வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்க ராசியில சந்திரன் உள்ள நுழைய போறார். பன்னெண்டாம் இடமான துலா ராசியிலிருந்து பயணங்கள் நிறைய விஷயத்துல உங்களுக்கு பாதகம் இல்லாமல் வந்திருக்கு. சில செலவுகள் தாயார் தொடர்பான விஷயங்கள் நடக்கும். மருத்துவ தொடர்பான செலவுகள் உண்டாகும். வீடு வாகனத்திலே செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை இருக்க வேண்டும். பயம் வேண்டாம், எச்சரிக்கை இருந்தால் போதும்.
உங்களை யாருன்னா ஏமாத்திடுவாங்களோன்னு ஒரு ட்விஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் கொஞ்சம் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். வர்றாங்க, கூட தான் இருக்காங்க, ஆனாலும் பாருங்கள் ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடும். ஏன்னா குடும்பஸ்தானத்தையும் இந்த செவ்வாயை பார்க்கறதுனாலையும் லாபஸ்தானத்திலிருந்து பார்ப்பதனாலும் உங்கள் ராசிநாதனே தான் இருந்தாலும் இந்த எண்ண ஓட்டங்கள் உண்டு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி தான் எல்லாருக்கிட்டையும் இருக்கிறீங்க. அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணுறீங்க. வேலையும் மெதுவாக தான் நடக்கு, நடக்கிற வேகமாக நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு விசனம் உண்டு. மனதிலே ஒரு சின்ன கேப் கிரியேட் ஆயிடுச்சு. அதுலேயும் நினைச்ச மாதிரி நடக்கலையே அப்படிங்கிற ஒரு வேகத்தில் நினைக்கிறதையே கொஞ்சம் விட்டுட்டீங்க அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். அதனால் இப்போ க்ளீனாக இன்றைக்கி என்ன வேணும் எப்படி வேணும் கொஞ்சம் நல்லா மனசை கிளியராக வச்சுக்கோங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து ஆறாம் முறை எப்படிலாம் நம்ம அடுத்த மாதமான செப்டம்பரை ஹேண்டில் பண்ண போகிறோன்னு ஒரு சின்ன பிளானர் போடுங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஐந்து ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குருவின் அருளாலே உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதனாலே தட்சிணாமூர்த்தி தெய்வத்தை மனதிலே நினைத்து நீங்கள் குருவை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக மாறும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்க ராசியின் பதினோராவது இடமான துலாஸ்தானத்திலிருந்து விருச்சிக ராசிக்குள்ளர நமக்கு சந்திர பகவான் உள்ள வரார். லாபத்தை பெருநோக்காக கொண்டிருக்கக்கூடிய செய்கைகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். பிரபலங்கள் மூலியமாக தொடர்புகளும் வெளிநாட்டு மூலியமாக வரக்கூடிய தொடர்புகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நாள் இந்த நாள். பொருள் வரும் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. பொறுமை அவசியம். ஆக்கமாக மனதை வைத்துக் கொள்ளுங்கள். எதையும் ஆதாயம் கருதி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நலம் பெற்றுத்தரும். கொஞ்சம் பக்தி, கொஞ்சம் பயம், இதை வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வெற்றி பாதைக்கு வழியை வகுத்து விடக்கூடிய நல்ல நாள் இன்று. நண்பரை நண்பராக வைத்துக்கொண்டு ஏமாறுவதற்கு சில எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். அவங்க சும்மா ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க. கொஞ்சம் அதை மட்டும் எச்சரிக்கையா இருங்க. இரண்டாம் இடத்தை சுக்கிர பகவானும் புத பகவானும் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துலேருந்து பார்க்கிறார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
உங்களுக்கு எந்த விதத்திலும் திருப்தி இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி நின்றுடணும். அதனால் அதை தள்ளி நிற்கிறது நல்லது. அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க. மற்றபடி இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியில நேரடி பார்வைக்கு யோகக்காரகனான சுக்கிரன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஏழாம் இடத்திலிருந்து பார்ப்பதனாலே கலத்திரத்துக்கு நோய் வரும் அப்படின்னு தெரிகிறது. புதனின் பார்வை நல்லதாக நடக்கப் போகிறது. அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி அப்படிங்கிறதும் அவருடைய பார்வையானது உங்களுடைய இரண்டாம் இடமான கும்பராசி இருக்க பார்க்கறதுனாலும் தனவரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். செவ்வாய் லாபஸ்தானாதிபதி, அவரும் அமர்ந்து கொண்டு உங்கள் லக்னாதிபதியான ராசி அதிபதியான சனி பகவானை மூன்றாம் இடத்துக்கு பார்க்கிறார். நாலாம் இடத்தையும் செவ்வாய் பார்க்கிறார் என்பது கூடுதல் தகவல். அதனாலே உங்களுக்கு லாபத்தை பற்றின எண்ணங்கள் நிறைய இருக்கும். லாபத்தை நோக்கின வாழ்க்கைகள் முக ஒரு ஒரு ஸ்டெப்பாக அழகாக மூவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கிறீங்க. இந்த சூழ்நிலையில் தொழில் அப்படிங்கிற துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசியான லாபஸ்தானத்துக்குள்ளார சந்திர பகவான் உள்ள நுழையிறார். விசாக நட்சத்திரத்தில் குருவின் அருளாலே பார்க்கும்போது குரு மறைந்திருந்த மிதுன ராசியிலே இருந்தாலும் உங்கள் ராசியை இரண்டாம் பார்வையாக இரண்டாம் இடமான குடும்பத்தை தன் பார்வையால் பார்க்கிறார் அப்படிங்கிறதும் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார் அப்படிங்கிறதும் பார்க்கிறோம். விரயங்கள் கட்டுப்படுத்தப்படுகிறது. இந்த குரு செவ்வாய் சனி மூவரும் தனுசு ராசியை பார்ப்பதனாலே மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே ஆஞ்சநேய பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளமும் நலமும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பம் ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக சூரியனும் கேதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கூடுதலாக குருவும் பார்க்கிறார். குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் இரண்டாம் இடத்துக்காரர் பார்க்கிறார். ரெண்டுக்கும் லாபத்துக்கும் உரியவரான குடும்பஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் வாக்குஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவரான இந்த குருவின் பார்வை ஐந்தாம் இடத்திலிருந்து இருக்கிறது. அதனாலே உங்களுக்கு லாபம் உண்டாகிறது. ரெண்டு அஞ்சு பதினொன்று தொடர்பு. தொழில் ஸ்தானத்திலே இன்றைய நாளிலே சந்திர பகவான் உள்ள வராரு. அதனால தொழிலிலே நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய, வாழ்விலே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். தைரியமாக ஏதாவது காரியம் செய்யணும்னா தைரியமாக செய்யுங்க. வேலை இல்லாத அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அப்ளிகேஷன்லாம் நல்லா போடலாம்.
தொழில் தர்மம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த தர்மப்படி கரெக்டாக நடந்துட்டீங்கன்னா போதும். ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அவர் தன் பார்வையாலே உங்களுடைய லாபஸ்தானமான தனுசு ராசியை பார்க்கிறார். அதனால் தொழில் தர்மத்தை விட்டு கொடுக்காம பண்ணீங்கன்னா லாபம் கன்ஃபார்மாக உண்டு. இல்லீகல் டிரான்சாக்ஷன் மட்டும் ஒதுக்கிடுங்க, லீகல் டிரான்சாக்ஷன் எல்லாம் பண்ணலாம். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே நீங்கள் வணங்க வேண்டியது சிவபெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் பலத்தையும் நலத்தையும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே, உங்க ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும் தன் பார்வையாலே மூன்றாம் இடமான ரிஷபராசியை பார்ப்பதும் தன் நேரடி பார்வையாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயை பார்ப்பதும் கூடுதல் தகவலாக தனுசு ராசியான பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதும் அந்த இடத்தையே குருவும் பார்க்கிறார் செவ்வாயும் பார்க்கிறாருங்கிறதும் தொழிலிலே நிறைய முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய நாட்களிலே இன்றைக்கு இருக்கிறோம். அதற்கேற்றா போல ஒன்பதாம் இடத்திற்குள்ள வராறு அஷ்டமம் அப்படிங்கிற ரேவதி நட்சத்திரத்தில் மட்டும் கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளிலே விருச்சிக ராசிக்குள்ளர நமக்கு சந்திர பகவான் உள்ள வராரு. அதனாலே உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே தந்தையின் வழியிலே யோகங்கள் உண்டாகக்கூடிய நல்ல நாள். பூர்வீக சொத்துக்களிலே நல்ல பயணங்கள் உண்டாகும், தன யோகம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் என்று. சிலருக்கு கௌரவ பதவி கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அயன சயன போகங்கள் லாபத்தை கொடுக்கும். என பன்னெண்டாம் இடத்திலே சூரியனும் பார்வையும் இருக்கிறது. அதுபோல குருவின் பார்வையும் இருப்பதனாலும் ராகு அங்கே இருந்ததாலும் உங்களுக்கு நல்லதொரு யோகங்கள் உண்டாகக்கூடிய நல்ல நாள் இன்று. இந்த நாளிலே இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே சூரிய பகவானை சப்தமி திதியானதுனாலே வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளமும் நலமும் சீரும் சிறப்பும் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன்.